நான் இந்த இடத்துக்கு உயர்வதற்கு எனக்கு பல தலைவர்கள் வேலை செஞ்சிருக்காங்க. திராவிட ஆட்சியில் பல திட்டங்கள் நடந்திருக்கு. அதிமுக திமுக ஆட்சியில் அவ்வளோ திட்டங்கள் நடந்திருக்கு. நீதி கட்சியை தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து எவ்வளவு நான் முன்னேறி வந்திருக்கேன்னு பார்க்குறேன் நான். நீங்கள் போகிற போக்கில் படிக்க வச்சிங்களா, படிக்க வச்சிங்களா, குடிக்க வச்சிங்கன்னு போகிற போக்கில் சொல்லிட்டு போயிடுறீங்க. படிக்கிறதுக்கு கிராமங்கள் தோறும் படிக்கிறதுக்கு போய் படிக்க வேலை செய்கிறவனை வயக்காட்டில் போய் இழுத்து கொண்டு வந்து உட்கார வச்சு பாடம் சொல்லி கொடுத்தாங்களா? எங்கே நடந்தது? நம்ம நாட்டில் தான் நடந்துச்சு. படிக்க வரமாட்டான், வயக்காட்டில் வேலை செய்வான்னு வாத்தியார் ஓடி போய் அவனை போய் பிடிச்சிட்டு வந்து இழுத்து உட்கார வச்சு பூட்டு போட்டு அந்த தட்டி கதவை பிடிச்சி ஒரு கயிறை போட்டு கட்டி உட்கார வச்சு பாடம் சொல்லி கொடுத்தான் அன்னைக்கு. அதுக்கப்புறமா வந்தான், ஏன்டா வரமாட்டேன்றான் அப்படின்னா அவன் படிக்கவே வர முடியாது, பசி அவனுக்கு, உணவு வேணும், அவன் உணவுக்கு தான் வேலைக்கே போகிறான், சோறு போட்டால் படிக்க வருவான் அப்படின்ன உடனே காமராஜர் மதிய உணவு திட்டத்தை விட்டு சோறு போடுறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தார். அவர் சோறு போடுறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்ததை அதுக்கப்புறம் அடுத்து வந்த ஆட்சிகள்லேருந்து எம்ஜிஆர் வரும்போது அதுக்கு சத்துணவுன்னு பேர் மாற்றி முட்டை போட்டு கொடுக்குறாரு. அப்போ படிக்க வர்றவங்களுக்கு கிராமத்துல இருந்து வெகு தூரம் இருக்குது, 10வதுக்கு மேலே பிள்ளைய படிக்க மாட்டேங்கும் போது ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க,
இலவச பஸ் பாஸ் கொடுக்குறாங்க.
இலவச பஸ் பாஸ் கொடுக்குறாங்க, சைக்கிள் கொடுக்குறாங்க, கம்ப்யூட்டர் கொடுக்குறாங்க, லேப்டாப் கொடுக்குறாங்க. கொடுத்து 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 கூட்டிகிட்டு வந்திருக்கு சார் வரிசையாக அந்த திராவிட இயக்கங்கள். போகிற போக்கில் அசால்ட்டாக சொல்லிட்டு போகிறீங்க. என்னமோ தொடக்க காலகட்டத்திலேருந்து தாத்தன் பாட்டன் எல்லாருமே ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக இருந்தது மாதிரி. என்ன போகிற போக்கில் ஒரு நன்றி உணர்வு வேணாமா ஒரு மனிதனுக்கு?
இல்ல இப்ப
இவ்வளவு நான் சொன்ன வரலாறு நடந்திருக்கா இல்லையா?
பேரறிஞர் அண்ணா டபுள் எம்ஏ, அவர் பெரியார் கூட தான் இருந்தாரு.
சரி,
பெரியார் தான் அவரை படிக்க வச்சாரா?
இல்லைங்க, பெரியார் படிக்க வைக்கலைங்க, அண்ணா மட்டும்தாங்க அப்போ படிச்சிருந்தாரு. அன்னைக்கு சதவீதம் எத்தனை சதவீதம் படிச்சிருந்தாங்க, இன்னைக்கு எத்தனை சதவீதம்? அப்படிதான் பார்க்கணும். வள்ளுவரை யார் படிக்க வச்சான்னு பைத்தியக்காரத்தனமா கேட்காதீங்க. அது ஞானத்தின் மூலமாக வந்தது. மொழியில் தனக்கு தெரிந்த மொழியில் ஞானத்தின் மூலமாக பேசினது. ரெண்டையும் எப்படி கம்பேர் பண்றீங்க? படித்து விஞ்ஞானத்தின் அடிப்படையில் ராக்கெட் விடுறதையும் திருக்குறளையும் ஒப்பிடுவீங்களா? நீங்க ஒப்பிட்டு பார்ப்பீங்களா? எப்படி பார்ப்பீங்க? இது கல்வியின் மூலமாக வந்தது அறிவு, அது ஞானத்தின் மூலமாக பெற்ற அறிவு. ரெண்டையும் ஒரே தராசில் வச்சு பார்ப்பீங்களா நீங்க? அன்னைக்கு அண்ணா மட்டும் தான் படிச்சிருந்தார், இன்னைக்கு எவ்வளவு எம்ஏ? எந்த வீட்டில் படிக்காம இருக்காங்க இன்னைக்கு அதை சொல்லுங்க. அன்னைக்கு எத்தனை வீட்டில் படிச்சிருந்தாங்க சதவீத அடிப்படையில்? அப்படித்தானே பார்க்கணும். அப்போ இதை படிக்க வைப்பதற்காக இங்கே இந்த ஆட்சியாளர்கள் சில திட்டங்களை போடுறாங்கங்க. கொஞ்ச நஞ்ச திட்டமாங்க போட்டிருக்காங்க. எல்லார் காலிலும் இன்னைக்கு செருப்பு இருக்குங்க. செருப்பு போடாத மனிதர்கள் காலுக்கு செருப்புன்னு ஒரு திட்டம் போட்டாங்க.